மக்கள் எழுச்சி களம்.
உணர்வோ உளவியலோ கனவோ திரைக்காட்சியோ அல்ல, நிஜம். 100 விழுக்காடு அக்மார்க் நிஜம். தென்னகத்தின் பூர்வ குடிகளான குறும்ப கவுண்டர் சமூகம் நெடிய வரலாற்று பின்னணி கொண்டது. கடந்த 7ஆம் நூற்றாண்டில் வாணான் குறும்பன் என்ற அரசன் இன்று உள்ள புழல் சிறைப்பகுதியில் புழல் கோட்டை கட்டி ஆண்டு வந்தான். அந்த புழல் கோட்டையே குறும்பர்களின் 64 கோட்டைகளில் தலைமை கோட்டையாக இருந்துள்ளது. 7ஆம் நூற்றாண்டில் குறும்பர்கள் சமண மதத்தை தழுவி வாழ்ந்து வந்துள்ளார்கள். அக்காலகட்டத்தில் வாணான் குறும்பனுக்கும் ஆதண்ட சோழனுக்கும் சோழபேடு என்ற இடத்தில் போர் நடந்துள்ளது. முதல் போரில் வாணான் குறும்பன் வெற்றியடைகிறான். இரண்டாவது போரில் சூழ்ச்சியால் வாணான் குறும்பன் கொல்லப்படுகிறான். புழல் கோட்டை அழிக்கப்பட்டு அங்கிருந்த குறும்பர்களின் வெள்ளருக்கு தூண் ஆதண்ட சோழனால் கைப்பற்றப்பட்டு திருமுல்லை வாயிலில் மாசிலாமணீஸ்வரர் கோவில் கட்டப்பட்டது. அங்கு இப்பொழுதும் அந்த வெள்ளருக்கு தூண் உள்ளது. மாசிலாமணீஸ்வரர் கோவிலில் எழுதி வைக்கப்பட்டுள்ள ஸ்தல வரலாற்று பகுதியில் இந்த நிகழ்வு குறிப்பிடப்பட்டுள்ளது. போரில் வாணான் குறும்பன் கொல்லப்பட்டதற்கு காரணமானவர்களை வாணான் குறும்பனின் மனைவி கெப்பி பழிவாங்கிவிட்டு வீர மரணம் அடைகிறார். அதனால் அம்மக்கள் அவளை இன்று வரை தமது குலதெய்வமாக வழிபட்டு வருகிறார்கள். தமக்கு இக்கட்டான சூழ்நிலையில் தமது குலதெய்வம் காப்பாற்றும் என்று அந்த குறும்பர் இன மக்கள் இப்பொழுதும் நம்புகிறார்கள்.
நீரில்லா நிலமானோ நாங்க, வேரில்லா மரமானோ நாங்க.
இந்நிலையில்தான் குறும்ப கவுண்டர் சமூகத்தையும் அதன் தலைவர் RK என்ற கிருஷ்ணசாமி அவர்களையும் கோவையைச் சேர்ந்த ஒருவர் இழிவாகவும் அவதூறாகவும் பேசிய வாட்ஸ்அப் பதிவு தமிழகம் முழுக்க பரவி குறும்ப கவுண்டர் மக்கள் மத்தியில் பெரும் வேதனையை ஏற்படுத்தியது. அவதூறு பரப்பிய நபரினை கைது செய்ய கோரி 10க்கு மேற்பட்ட மாவட்டங்களில் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டது. ஆனால் நடவடிக்கை இல்லை.
அவதூறு பரப்பிய நபர் பெரும் குற்றப்பின்னணி கொண்டவராக உள்ளார். ஏற்கனவே அவர் அமர்வு எண் 42/2017 வழக்கில் தண்டனை பெற்றிருப்பதும் அவருக்குள்ள அரசியல் செல்வாக்கால் தான் அவர் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படாமல் தப்பித்து வருகிறார் என்ற செய்தி இந்த மக்கள் மத்தியில் வரவே மக்கள் கடும் கோபம் கொண்டனர். இனத்தின் மீதும் அதன் தலைவர் மீதும் மாசற்ற அன்பு கொண்டவர்கள் பல ஆயிரம் பேர் போராட்ட களத்தில் குதித்தனர். இதற்கு மக்கள் சமூக நீதி பேரவை தலைமை தாங்கி போராட்டத்தை நடத்தி வருகிறது. கடந்த 23/12/2025 அன்று கோவையில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. ஆயிரக்கணக்கில் மக்கள் கலந்து கொண்டனர். அதன் பின்னும் நடவடிக்கை இல்லை. இந்நிலையில் கடந்த 6/1/2026 அன்று தேனியில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நிகழ்த்தப்பட்டது. அந்த ஆர்ப்பாட்டம் உச்சமடைந்த நிலையில் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட ஒரு பெண்மணிக்கு அருள் இறங்கியது. கை கால்கள் முறுக்கி குலவையிட்டு ஆட ஆரம்பித்தார். மக்கள் அவரை பிடித்து எந்த தெய்வம் வந்துள்ளது என்று கேட்டபோது கெப்பியம்மாள் வந்திருப்பதாகவும் தலைத்தாங்காய் உடைக்கும் தன் வம்சத்தை இழிவு செய்தவன் மீது ஒரு வாரத்துக்குள் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும், தவறினால் வரும் தேர்தலில் தன் மக்கள் அரசுக்கு தக்க பாடம் புகட்டுவார்கள் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். குலதெய்வம் எச்சரிக்கை விட்ட நிகழ்ச்சி அந்த குறும்பர் கவுண்டர் மக்கள் மத்தியில் பெரும் உணர்வலையை தட்டி எழுப்பியுள்ளது.
தலையில தேங்காய் உடைக்கிற என் வம்சத்தை.
எடுக்க சொன்னேன்ல, இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள இதுக்கு நீதி கிடைக்கணும், நீதி கிடைக்கணும்.
30 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட குறும்பர் மக்கள் 50 சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் சக்தியாக உள்ளார்கள். ஆர்ப்பாட்டத்தில் பேசிய தலைவர்களும் 10 நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்க தவறினால் குறும்பர் சமுதாய மக்கள் திமுக அரசுக்கு எதிராக வாக்களிப்போம் என்று உறுதிபட பேசியுள்ளார்கள். சமூக நீதி பேசும் திமுக அரசுக்கு இந்த சமுதாய மக்கள் பெருவாரியாக வாக்களித்தார்கள். ஆனால் அவருக்கு ஏற்பட்ட இழிவுக்கு சட்டப்படி இந்த அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதால் ஸ்டாலின் அரசு மீது இந்த மக்கள் பெரும் கோபத்தில் உள்ளார்கள். எச்சரிக்கை விட்ட கெப்பியம்மாளின் மந்திர சக்தியால் ஸ்டாலின் அரசு வரும் தேர்தலில் வீழ்த்தப்படுமோ இல்லையோ, குறும்பர் கவுண்டர் சமுதாய மக்களின் கோரிக்கையினை ஸ்டாலின் அரசு ஏற்று நடவடிக்கை எடுக்காவிட்டால் கெப்பியம்மாளின் சந்ததியினரான இந்த மக்கள் சக்தியால் ஸ்டாலின் அரசு வீழ்த்தப்பட வாய்ப்புள்ளது என நடுநிலை கொண்ட பொதுமக்கள் தெரிவிக்கிறார்கள். காலம் பதில் சொல்லும்.